சரிங்க சார்.
பக்கா சார்.
பக்கவா சார். ஃப்ரான் எப்படி சார் இருக்குது? ஃப்ரான் நல்லா இருக்குது.
ப்ரான் செம்ம இருக்குது சார். பக்கா இருக்கு.
சரிங்க சார். மசாலா ரொம்ப பேர் லைக் பண்ணி கேட்பாங்க, அதனால் முட்டை மசாலா. நம்ம இறால் ரெடி ஆகிடுச்சு, இறால் தொக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முட்டை மசாலா. அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் nagore ashok. இன்றைக்கான வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹோட்டலில் என்னென்ன சாப்பாடு ரெடி பண்ணுறோம்னா நான் இந்த வீடியோ ஃபுல்லாக காமிக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மீன் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிட்டு வந்து அதை செய்வோம். அதை நிறைய டைம் காமிச்சிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து பிரியாணி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம பிரியாணி மாஸ்டர் வந்து ராஜேஷ், இஸ்கா பிரியாணி நேமே போல இது தேக்கலாம் தேக்கலாம்.
हैदराबादी
அவர் மூஞ்ச காட்ட வேணான்ட்டாரு. பிரியாணி நேம் கே
हैदराबादी बिरयानी, मुंबई बिरयानी।
ஹைதராபாத் பிரியாணி, மும்பை பிரியாணி வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாஸ்டர் பார்த்திங்கன்னா நேபாளிலேருந்து அவர் வந்து மும்பையில் போய் வேலை பார்த்து அப்புறம் பெங்களூர்லேயும் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லலாம். அந்த பிரியாணி நம்ம காமிச்சிடலாம். அப்புறம் வரக்கூடிய கஸ்டமர்கிட்ட கேட்டு நம்ம சொல்லலாம் அந்த பிரியாணி எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. இப்போ பிரியாணி மேக் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த மீன் சாப்பாடு, அப்புறம் நண்டு வறுவல், அப்புறம் இறால் வறுவல், இது எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. அதையுமே காமிக்கலாம்.
ஆமா நித்யா, எங்கன்னே தெரியல.
விறகு அடுப்பை பொறுத்தளவுக்கு தான் நம்ம சமையலே. அப்போ தான் வந்து இந்த குவாலிட்டியும் டேஸ்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். மாஸ்டர் சிக்கனுக்கு கோடு போடுறாரு பாருங்கள். அப்போ தான் அந்த பிரியாணியில் வந்து ஃபுல்லாக மசாலா.
मसाला
ஹிந்தி பாத் கருமே इसका टाइप में
हैदराबादी बिरयानी
इसका बिरयानी मालूम है
मसाला अंदर जाएगा।
पूरा. இப்போ நம்மளோட ஹைதராபாத் பிரியாணியை சிக்கன்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம் அந்த மசாலா கிசாலா எல்லாம். இங்கே ஃபுல்லாக நண்டு கிரேவி, நண்டு கிரேவியாக வைக்கணும், குழம்பு வைக்கக்கூடாது, கிரேவியாக வைக்கணும்.
வெங்காயம் இருக்கா இறாலுக்கெல்லாம்? இறாலுக்கு வெங்காயம் இருக்கா?
அப்படியே வறுத்து அப்படியே வடை வடையாக. இதில் ஃபுல்லாக இறால், அப்படியே இறாலும் ஒரு வறுவல், முரட்டை வறுவல். சாப்பாடு கொஞ்சம் கூட வைப்பா, ரொம்ப கம்மியாக இருக்குப்பா.
இஞ்சி பூண்டு சாயங்காலம் வரணும்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டால ஒரு ஆளுக்கு 1 மணி நேரம் வேலை கிடந்தது. இஞ்சி அரிஞ்சு பூண்டு கைப்பாத்து சாயங்காலம் வேணும். எது விளக்குனீங்களா? பாரு, அங்கே பாருங்கம்மா. குளிச்சுட்டுமா பாப்பா. ம். நண்டெல்லாம் இந்நேரம் வச்சிருக்கணும் அடுப்பில். கொண்டா எடு, இங்கே கொண்டா எடு.
இது இறால். இறாலை பாருங்க. ஆ
கொஞ்சம் மிளகாத்தி போடணும், கொஞ்சம் கொஞ்சம் போடு. தெளிவாக இருந்துட்டு போகுது.
குழம்புக்கு இந்த பொடி தான். ம்
நிறையா இருக்கு.
ம் கொஞ்சமாக போதும்.
எது?
மீன் நிறையா இருக்கு.
ஆ.
போதும் போதும், கொஞ்சமாக போதும். ஆ போதும் போதும் போதும், நிப்பாட்டிக்க.
போயிட்டாண்ணா.
போயிட்டு ரெடி தங்கம். Bye sir. Subscriber அப்படியே வேளாங்கண்ணிக்கு வந்தாங்க. அப்படியே நம்ம கடைக்கு வந்துட்டு, ஆனால் சாப்பிட முடியல, எல்லாம் பார்சல் வாங்கிட்டு போகிறேன்றாங்க. பிரியாணி எப்படின்னு இருந்துச்சு?
அருமையாக இருந்துச்சுங்க.
இந்த நம்ம ஏரியாவில்
டேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து கொடுத்து பார்த்தாங்க, அருமையாக இருந்துச்சு.
இந்த பிரியாணி லோக்கல் எங்கேயும் சாப்பிட்றீங்களா?
இல்லைண்ணே, சாப்பிட்டதில்ல.
ஏன்னா நம்ம வந்து ஹைதராபாத் பிரியாணி போகிறனால பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு ஸ்பெஷலாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
டேஸ்ட்டு வித்தியாசமாக இருந்துச்சு.
அக்கா எல்லாமே வந்து வேளாங்கண்ணில் சாப்பிட்டனால இங்கே சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் காரில் வாங்கிட்டு நெய்வேலி சாப்பிட முடியல.
நாங்கள் ஒரு 10 மணிக்கு தான் சாப்பிட்டோம், அதனால் சாப்பிட முடியல.
அதனால் பார்சல் கொடுத்து விட்டாச்சு எல்லாத்துக்கும். இந்த பனை ஓலை போட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா எங்கள் நாகூரில் ஃபேமஸான சாப்பாடு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பனை மரத்துலேருந்து வரக்கூடிய அந்த மட்டையில் உள்ள ஓலையை எடுத்து இப்படி பின்னி இதில் சுட சுட பார்த்திங்கன்னா என்ன போடுவோம்னா நெய் சாப்பாடுன்னு சொல்லுவோம். எங்கள் சைடில் புலவு சாதம்னு சொல்லுவோம். இதில் புலவு சாதத்தை போட்டு நம்ம கிரேவி அப்படியே ஊற்றி அப்புறம் தால்ச்சா போட்டு மேலே ஆனியன் கொடுத்து இதோட ருசி பார்த்திங்கன்னா வேறு லெவல் இருக்கும். இந்த சாப்பாடு நம்மளோட ஹோட்டல்லையுமே இருக்குது. இதை ரொம்ப பேர் லைக் பண்ணி நம்ம ஹோட்டலில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தாலும் கண்டிப்பாக வாங்க. இதுமாதிரி ஆர்டர் நிறைய சொல்லுவாங்க, 100 சாப்பாடு 50 சாப்பாடு அந்த மாதிரி ஆர்டர் இருந்தாலும் சொல்லிடுங்க. கண்டிப்பாக நம்ம ஹோட்டலில் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் நம்ம ஹோட்டலோட டேஸ்ட் என்னென்னு தெரியும். அப்புறம் நம்ம ஹோட்டலில் என்னென்ன ஐட்டம் வச்சுருக்கோன்னு காமிக்கிறோம். நம்ம இறால் ரெடி ஆகிடுச்சு. இறால் தொக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முட்டை மசாலா. ரொம்ப பேர் லைக் பண்ணி கேட்பாங்க, அதனால் முட்டை மசாலா. அடுத்தது கத்திரிக்காய் போட்டு சரியான புளிக்குழம்பு ஒன்று வச்சுருக்கோம். சைவ சாப்பாடும் நம்மகிட்ட பார்க்க வந்திருக்கோம். அதனால்
அக்காட்ட எடுத்துட்டு போய் கொடுக்குறாருங்கண்ணா.
இப்போ வந்து ஜூஸு, ஏன்னா வேலை செய்கிறவங்களுக்கு வந்து கூலிங்காக அந்த டயத்தில் கொடுக்கணும்ல, அதனால் எடுத்துக்காது.
பொண்ணு கொஞ்சம் சுமாரா தானே இருக்கு.
ம் பரவாயில்ல. ஏற்கனவே ஒரு டைம் பார்த்துட்டு என் வாழ்க்கையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்கும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்கேருந்து சார் வரீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க.
சரிங்க சார்.
வேளாங்கண்ணி முடிச்சுட்டு வரோம்.
சரிங்க சார்.
வந்து காரைக்கால் போகிற வழி தான் நாங்கள் அண்ணன் கடைக்கு பார்த்தேன் நான்.
சரிங்க சார்.
பிரியாணி ஆர்டர் பண்ணிக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது. வரவங்களாம் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. புது கடை, சப்போர்ட் பண்ணுங்கள்.
சார் இந்த டேஸ்ட்டு வேறு எங்கேயும் இந்த மாதிரி?
இந்த டேஸ்ட்டு இந்த சைடில் கிடைக்கிறது இல்லை.
ஆ
ஏன்னா நாங்கள் சென்னையிலேருந்து வரனால அங்கே ஆம்பூர் ஸ்டைல் அந்த மாதிரி ஸ்டைல் நிறைய பண்ணுவாங்க. இங்கே வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ டேஸ்ட் ஓகே தானே சார்?
நல்லா இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
ஆ சார் சரிங்க சார்.
Super taste sir. பக்கா சார்.
பக்கவா சார். ஃப்ரான் எப்படி சார் இருக்குது? ஃப்ரான் நல்லா இருக்குது.
ப்ரான் செம்ம இருக்குது சார். பக்கா இருக்கு.
சரிங்க சார். சென்னையில் அந்த இது சாப்பிட்றீங்களா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அந்த பிரியாணி எப்படிங்க சார் இருக்குது?
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சார்.
அது
அதோட கொஞ்சம்
ரொம்ப அது வேறு ஸ்டைல்.
வேறு ஸ்டைலு, இது வேறு ஸ்டைலு.
ஆ
இது கொஞ்சம் சவுத்தில் வரும்போது இன்னும் கொஞ்சம் மாறுது இல்லை, அதனால.
ஓ, இந்த சைடு பிரியாணி டோட்டல் மாறுது.
ஆமாம் ஆமாம்.
இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பெங்களூர் சைடு போகிற பிரியாணி அந்த ட்ரை பண்ணி போட்டுட்ருக்குறோம்.
ஓகே ஓகே
மும்பையில் பெங்களூரில் அந்த டைப்பு போட்டுட்ருக்கோம் சார்.
ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, thanks sir.
Thank you.
Thanks sir. வந்து சார் சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்களா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
பார்சலுக்கு வாங்கிட்டு போகிறீங்களா சார்?
ஆமாம் சார்.
பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே சாப்பிட்டுட்டு சாருக்கு வந்து இந்த டேஸ்ட் பிடிச்சோன்னா சென்னை வரைக்கும் பிரியாணி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சார்.
ஆமாங்க,
இங்கே வரைக்கும் 3 பார்சல் வாங்கி வச்சுருக்காங்க சார். ஓகேங்க சார், தம்பிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக sir.
ஓகேங்க sir. Okay, bye.
Thank you.
Okay, bye bye sir.
Bye sir.
Sir okay sir, bye sir. Bye sir. Bye bye.
இங்க இருக்கு பாருங்க.
அண்ணா சாப்பாடு எப்படிண்ணா இருக்குது?
சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருக்காண்ணா?
நல்லா அருமையாக இருக்கு.
ஏற்கனவே வந்துருக்கீங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றீங்க?
ஏற்கனவே வந்துருக்கேண்ணா.
வந்துருக்கீங்க. சார் சொல்லுங்கள் சார், மீன் சாப்பாடு எப்படி இருக்குது?
சாப்பாடுலாம் நல்லா இருக்கு. நான் ஏற்கனவே வந்திருக்கேன், ரெகுலராக வந்துட்டு இருக்கேன்.
நல்லா இருக்குது. ரெகுலராக வந்துட்டுருக்கீங்க. சார் நீங்கள் இப்போ தான் வந்துடுறீங்களா?
நல்லா இருக்கு.
இதுக்கு முன்னாடி வந்துடுறீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்துடுறோம்.
சாப்பாடு எப்படி சார் இருக்குது?
நல்லா இருக்கு.
ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கா இல்லை வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு?
வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பிரியாணி எப்படி இருக்குது? ஆ
அருமையாக இருக்கு.
அருமையாக இருக்குது. எங்கேருந்து வரீங்க?
திருவாரூர்.
திருவாரூர். எப்படி இருக்குது? அதாவது பிரியாணி கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கா இல்லை ஹோட்டல் பாய் வீட்டு பிரியாணி மாதிரி இருக்குது?
பாய் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
நீ சொல்லு.
பாய் வீட்டு பிரியாணி.
பாய் வீட்டு பிரியாணியே இருக்குது. இப்போ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாகூர் வந்தால் கண்டிப்பாக என்னோடய நம்பர் போகிறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நாகூர் தர்காவிலேருந்து வெளியில் வந்து நீங்கள் ரைட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் தான் நம்ம கடை. அதேமாதிரி இந்த சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா அங்கே நாகூர் ரிவர் இருக்கும், அதை தாண்டி மெயின் ரோட்லேயே தான் இருக்கும் நம்ம கடை. என்னோடய நம்பர் போடுறேன், கண்டிப்பாக என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.
இப்போ நம்ம வந்து 2 மாதம் தான் ஆச்சு ஆரம்பிச்சு. இன்னும் நம்மளுக்கு நிறைய ஒர்க் போயிட்டுருக்கு இங்கே, இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. நைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவுட்டோர் மாரி உட்காந்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இன்னும் நம்ம கார்டன் மாதிரி செட் பண்ணணும். மதியானத்தில் உள்ள தான் உட்காந்து சாப்பிட்ணும்.